வணக்கம். தினந்தோறும் நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் சின்ன பொண்ணு அப்படிங்கிற 70 வயசு அம்மா தான் கோலம் போட்டுட்ருக்காங்க. ரொம்ப அழகாக போட்டு தர்றாங்க தினமும். ரங்கமன்னார் சமயபுரத்தாளுக்கு கொடுக்குற சீரில் தை மாதம் அப்படிங்கிறதுனால கரும்பு கட்டாயமாக இடம்பெறும். இந்த சீசனில் என்னால் இந்த பச்சை கலர் கரும்பு தான் வாங்கி சமயபுரத்தாளுக்கு வைக்க முடிஞ்சுது.
ஓய்வு பெற்று 15 வருஷம் ஆகுது. இன்றைக்கி என் நண்பர் வந்து தீபக்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன வலுக்கட்டாயமாக கூப்பிட்டு வந்தார். நான் எப்போவுமே எங்கேயும் வெளியிலலாம் போக மாட்டேன். இன்றைக்கி நான் வந்து அவர் வாங்க, நீங்கள் இந்த மாதிரி இடத்த பார்த்துருக்க முடியாது அப்படின்னு போனேன். Instead of going to cinema, instead of going to mall, அந்த டைம் வேஸ்ட் பண்ணுறத விட இங்கே வந்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி என்னை எதிர்பாராதமாக கூப்பிட்டு வந்தார். அதுக்கேற்ற மாதிரி உள்ள நுழையும்போதே ஒரு தெய்வீக உணர்வு வந்தது எனக்கு. நாங்கள் காவல்துறையிலேருந்து அந்த மாதிரிலாம் இருந்ததே கிடையாது. இப்போ பார்த்தோன்னே நல்லாயிருக்கு. அது ரொம்ப சந்தோஷம்.
இது வந்து ஃபர்ஸ்ட் வாசினி பாப்பாக்கு. வாசினி பாப்பாக்கு.
பரவாயில்ல, வாசினிக்கு நினைச்சுக்கிறியே. ஏன்னா உனக்கு சமயபுரத்தால் தானே உனக்கு ஆத்தா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல, வாசினி பாப்பா அன்னைக்கு டெவோஷனல். இது வந்து வாசினி பாப்பாக்கு நீங்களே எடுத்துக்கிறது.
வந்து பிரசாதம் கொண்டு வந்திருக்கா.
ஆமா, இது வந்து அம்மா, இது எங்க அம்மா செஞ்சது.
தேங்காய் சாதம் செஞ்சீங்களாம்மா?
அம்மா வாமா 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 வாமா.
வாங்க. தேங்காய் சாதம், மறிக்கொழுந்து வந்திருக்கு, மருவு வந்திருக்கு, அப்புறம் ப்ளவுஸ் பிட்டு, மங்கள பொருள்லாம் வச்சு வாசினிக்கு நைட்டு டின்னர் வந்திருக்கு.
மறிக்கழுந்து. ஆமா ஆமா ஆமா
டின்னர் நைவேத்தியத்துக்காக வந்திருக்கு.
ஆமா.
நான் இப்போ பூஜை பண்ணும்போது நான் இதை எடுத்து வச்சுக்கிறேன்.
வாசினி பாப்பாக்கும் வாசினி பாப்பாவை பார்த்துக்கிற பாப்பாக்கும் ஒரு வாய் சாப்பிட்டு எங்க அம்மா சமைச்சது நீங்க சாப்பிடணும்.
நிச்சயமா நிச்சயமா,
கண்டிப்பா அம்மாக்கு இது ப்ரௌட் மூமெண்ட். அவங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸு இது.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, அவங்க ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று, நான் பாட்டு பாடுற விஷயம் யாருக்கும் தெரியாது. இந்த வீடியோ மூலியமாக தான் எங்கள் அம்மாக்கே தெரியும். உண்மையா.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா
ரொம்ப சந்தோஷம்மா. மகள் பாட்டு பாடுறதே தெரியாம இருந்திருக்கீங்க நீங்க.
ஆமா. நான் ஆமா. சரி, இது அப்படியே அவங்களுக்கு வச்சுட்டு வந்துடலாம்.
சூப்பர்மா, சூப்பர். நான் இதை அங்க வச்சுட்டு வந்துடுறேன்.
வாங்க. வச்சுட்டு வாங்க.
வச்சிடுறேன்.
ஏன் மேடம் தான் ஆதங்கமா இருக்கணும்.
அதான் சொல்றேனே, ஓரவஞ்சனக்காரின்னு சொல்லுவாங்கல்ல, அது இவ தான் இருக்க முடியும்.
இப்போ நாங்க நிதானமாயிட்டோமா? ஆமா
ஏன்னா சமயபுரத்தால் மேல அவ்வளோ ஒரு இஷ்டம். அதான் சொல்றேனே, எல்லார்கிட்டையும் வசூல் ராணியா இருந்து வசூல் பண்ணிக்கிட்டே இருக்கா அவ.
ஆமா
அவ பொண்ணுட்டு அவ வசூல் பண்ணிக்கிறா. அதான்.
ஆமா.
கரும்பு கேட்டா சரின்ட்டு கரும்பையும் வாங்கிட்டு வந்து வச்சுது. கருப்பு கரும்பு இல்லை, சரி ஏதோ ஒரு கரும்பு தை மாதம்.
ஆதங்கமா வந்த இடத்துல அப்படியே சந்தோஷமா மன நிம்மதியோட எங்க அம்மா கூட ரொம்ப சந்தோஷமா இந்த கருவறைக்கு வந்திருக்கோம்.
ஆ ஆ இந்த பக்கம் வாடா. கோலம் அது.
கோலம் இது, இது கோலம் கோலம்.
அது கோலம், அதனால தான்.
இந்த புடவை வந்து அம்மாக்கு செலுத்தணும்.
ம் ம்
அது வந்து எந்த முறையில செலுத்தினாலும் சரி, இல்லை அம்மாவை எடுத்து நம்ம வைக்கிறோம்ல, அப்போ நீங்கள் சும்மா மடியில வச்சு இந்த அம்மா மேலே போத்தி நீங்கள் வச்சாலும் பரவாயில்ல.
ம் ஆமாம்.
அவங்க வந்து புடவை தான் கேட்டாங்க.
சரி சரி, ஓகே.
சரியா?
உங்ககிட்ட அதான் வசூல் ராணி என்னமோ கேட்டிருக்காப்புல இருக்குது.
ஆமாம், புடவை கேட்டிருக்காங்க, சிரிக்கிறாங்க சந்தோஷமா, அழகா கொடுத்துருங்கப்பா.
ஆ ஆ வாங்க.
இப்படி வாங்க கொடு.
ஆ ஸோ புடவை வந்து அவளுக்கு பிடிச்ச கலர்லேயே எலுமிச்சம்பழ கலரில் இப்படி புடவை வாங்கிட்டு வந்திருக்கா.
ஆமாம், கையால் கட்டினப்போ அதெல்லாம் மெயின்டெனன்ஸ்க்காக நீங்கள் எப்படி பார்த்து வச்சுக்கிறீங்களோ பொறுமையாக நீங்கள் பொறுமையாக வச்சுக்கோங்க.
வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன். நிச்சயமா நிச்சயமா.
ரொம்ப சந்தோஷம் அம்மா, ஆதங்கத்தோடு வந்தாங்களே, ரொம்ப சந்தோஷமாக எங்களை வர வச்சுருக்காங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
இங்கே அதான் அந்த சீரில் நேற்று ஸ்ரீரங்கத்துலேருந்து இதெல்லாம் வந்திருக்கு.
எங்கம்மா வைக்கலாம்?
ஓகேவா? இங்கேயே வச்சிடுறேன்.
வச்சிருங்க.
ஸ்ரீரங்கத்துலேருந்து எல்லாம் வந்திருக்கு.
புடவை அவங்க மடியில் வைக்க முடியுமா?
ஓஎஸ்.
அவங்க குங்குமம் வச்சுருக்காங்கல்ல, இப்படி இப்படி திருப்பி வைங்க.
வைக்கலாம் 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 வைக்கலாம்.
இங்கே ஓப்பனில் இருக்கு. அம்மா பேலன்ஸ்
மறுபடியும்
ஓகே.
ஆகுதாம்மா?
ஆகுது ஆகுது ஆகுது
மயக்காது.
கால் கை பேலன்ஸ் இருக்கா?
ஆகுது ஆகுது.
இந்தாங்க, வாங்கிட்டு வந்தது அந்த புடவை மேலே வச்சுருங்க.
ஆ வச்சிடுறேன்.
அழகா ஜம்முன்னு வாங்கிக்கிட்டாங்க. என்னென்ன வேணுமோ அப்படியே ஆட்டோமேட்டிக்காக உட்காந்து அழகா வந்துருச்சு.
அதான் ஆட்டோமேட்டிக்காக யார்கிட்ட என்ன கேட்டால் என்ன வேணும்.
ஆமா.
ஆமாம்.
முத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் முப்புற விரல் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே.
ஆமாம்.
முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த தீதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் முக்குணமதனிட சிவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமானே. மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே.
நான் ஆட்சி செய்து வரும் நான் மாட கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு. கங்கை நீராட்சி செய்து வரும் வடகாசி தன்னில் விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு. நான் ஆட்சி செய்து வரும் நான் மாட கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு. கங்கை நீராட்சி செய்து வரும் வடகாசி தன்னில் விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு. கோலாட்சி பல்லவத்தம் குளிர் சோலை காஞ்சி தன்னில் காமாட்சி என்ற பெயர் எனக்கு.
இந்த மேல செகண்ட் ஃப்ளோரு
அதான் இவ கேட்டா இவங்க எங்க குடியிருக்காங்க அப்படின்னு.
குடியிருக்கிறது இந்த ரெண்டு ரூமுக்குள்ளதான்.
அதான் நான் சொன்னேன், இங்கேயே தாண்டா இருக்காங்க, இவங்களோட தான் இவங்க இருக்காங்க
ஆ.
அது
அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா சிதம்பரம் வாங்க நடராஜர் கோயிலுக்கு.
கண்டிப்பா நான் சிதம்பரம் வந்தப்ப பார்த்தேன் உங்களை.
நிச்சயமா.
பட் அன்னைக்கு பேச முடியல, அதுக்குள்ள ஒரு உங்க தீட்சிதர் கூப்பிட்டாருன்னு போயிட்டேன். ஆனா அன்னைக்கு அந்த கோபுரத்திட்ட நீங்க இருந்தப்ப பார்த்தேன் நான் உங்களை.
சரி சரி சரி,
கண்டிப்பா சிதம்பரம் வந்தீங்கன்னா வரேன்.
அதுவும் தேர் டைம்ல கண்டிப்பா வாங்க.
நிச்சயம்.
ஏன்னா
ஐயோ அது ரொம்ப கூட்டமா இருக்குமேப்பா.
நீங்க வாங்க, நாங்க அழைச்சிட்டு போறோம்.
சரி, ஓகே.
நம்ம ஒரே வெளில வர்றது
எந்த ஒரு கோயிலுமே இல்லாம மூலவர் தேருக்கு வர்றது எங்க கோயில்ல
ஆமா, உங்க
ஒரு
மட்டும்தான்.
கோயில்ல தான்.
விசேஷம்.
உங்க கோயிலோட பெருமையே என்ன வேற லெவல்ல அது.
சிதம்பரம்
எனக்கு சிவகாமி மேலையும் பெரிய இஷ்டம் இல்ல.
அது அப்பா வீடு, இது அம்மா வீடு.
இவ்வளோ அவ்வளவு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தானே இருப்பாங்க
கண்டிப்பா ஒண்ணுதான்.
அதுதான் அதான். அவங்க நடராஜரும் சிவகாமியும் ஆனந்த தாண்டவம் ஆடி தேர் மண்டபத்துக்கு எழுந்தருளுவாங்க.
வர்றது.
சூப்பரா இருக்கும் அது.
ரொம்ப விசேஷமா இருக்கும்.
அது ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்ப்பா.
கழல் தொழுதேன் அடியேன் நான் தேவனாலும் துதி புரியும் கரிமுகனே தமிழிசை வழ மாதயை புரிவாய் அரன் மகனே. கணநாதா கழல் தொழுதேன் அடியேன் நான்.
ஆரம்பிச்சிட்டீங்களே, அடுத்த தடவை வரும்போது பெரிய கச்சேரியே நடத்துவீங்க போல இருக்கு. சூப்பரா பண்ணிடலாம். சூப்பரா இருந்தது. நிர்விக்னலட்சுமி இல்லத்தோடைய நவராத்திரிக்கு வந்த ஃபர்ஸ்ட் விசிட்டர் இவங்க. இவங்க குழந்தை தான் அந்த குழந்தை பர்ஃபார்மர்ஸ் அப்படின்ற லிஸ்ட்லேயும் ஃபஸ்ட்டாக இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு குழந்தை வந்து பாடியிருக்கான் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நிறைய குழந்தைகள் இன்னும் தொடர்ந்து வந்து இங்கே வாசினி முன்னாடி பாடணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை.
எந்த தயக்கமும் வேணாம். இப்போ தான் நான் கற்றுக்க ஆரம்பித்தேன், இல்லை நான் கற்றுக்கவே இல்லை அப்படின்னாலும் இந்த மேடை எல்லாருக்குமான மேடை. கண்டிப்பாக வந்து உங்களோட பர்ஃபார்மன்ஸை நீங்கள் பண்ணலாம். உங்களுடைய தனித்திறமைகளாக இருக்கலாம், அல்லது இனிமேதான் அந்த திறமையை வளர்த்துக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இது ஒரு சூப்பரான மேடையாக அமையணுங்கிறது தான் என்னோட ஆசை. நிச்சயமாக வாங்க. ஓம் விஜயாயி நமக, ஓம் ஷியாமாயை நமக, ஓம் சசிகேசியை நமக. நிர்விக்னலக்ஷ்மி இல்லம் இருக்கக்கூடிய நொலம்பூர் பகுதியில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வச்சிருக்கிற கொலு தான் நீங்கள் பார்க்குறீங்க. நேத்திக்கு மீனாட்சி அலங்காரம் நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தினுடைய உபயமாக நடந்தது. இந்த ஏரியாவில் முதல் முதல்ல கொலு வச்சது இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் அப்படிங்கிறதுனால வருஷா வருஷம் அங்கே போய் என்னுடைய அந்த பக்தியை அங்கே வெளிப்படுத்திட்டு வருவேன். ஒரு மாமி தான் இதை அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த வயசுலேயும் அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறது பெருமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்குது.
கூட்டிகிட்டே போகலாம் தான் நாங்கள் வந்திருக்கோம்.
ஓ அப்படியா? வாவ், ஆஹா, இது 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 வந்து இந்த மாதிரி ஸ்டைலில் இல்லை, இந்த ஸ்டைலில் இல்லை.
உங்ககிட்ட கன்ஃபார்மாக இந்த மாதிரி கலெக்ஷன் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டைலில் இல்லை. ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
அது இது செந்தூரத்தில் அந்த ரெட் கலரில் வச்சுருக்கேன். ஆனால் பியோர் ஒயிட்ல இல்லை.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ரொம்ப சூப்பர். ஆனால் நான் இவ பக்கத்தில் கொஞ்சம் வைக்கிறேன், திரும்ப அப்புறமா கொண்டு போய் மாடியில் சேர்க்குறேன்.
ஆ ஓகே. அதுதான். ஓகே ஓகே. நீங்கள் இப்போதைக்கு எதுவும் பண்ண வேணாம் லைனில்.
ரொம்ப அழகு. ரொம்ப தேங்க்ஸுங்க, இதுக்கெல்லாம் நன்றி. அதான் எங்களோட கலெக்ஷனில் உங்களோடதும் இருக்கு.
உங்களை தேடி தேடி பார்க்கணும். உங்ககிட்ட அது இல்லை அப்படின்றக்காக தேடி தேடி வந்தோம் நாங்கள்.
ரொம்ப சந்தோஷம். நான் சும்மா வந்தாலே நான் சந்தோஷம் தான் படுவேன்.
இல்லை இல்லை, எங்களுக்கு எப்படி ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறோம்.
நீங்க ஓஎஸ் ஓஎஸ் வாங்க வாங்க ப்ளீஸ்.
நீங்கள் வா மணி, வா மணி, வா. எங்களை ஒரு செலிபிரிட்டி கூட எடுக்கணும்.
நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இளங்கு குருமணி போற்றி, அண்ணாமலையன் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பாண்டிய குல பேரரசி, உலகத்தின் முதல் பெண்ணரசி, மதுரையை ஆளும் எங்கள் மங்கையர்க்கரசி, மக்கள் உள்ளமெல்லாம் கொலுவிருக்கும் மனோன்மணி, எம்பெருமாட்டி, திருவாலவாய் உடைய அங்கையர்க்கண்ணி தடாதகை நாச்சியார் பராக் பராக் பராக். அண்டம் முழுதாளும் அண்ணல், பாண்டிய நாடாளும் பேரரசன், மதுரை பதி எழுந்தருளிய மகேசன், முச்சங்கம் கண்ட கூடல் மாநகரின் முதற்தமிழ்ச் சங்க தலைவன், அடியார்க்கு எளிய அமுதன், பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிபட்ட பேரருளாளன், அன்பர்க்கு அழகிய மையன், மீன்விழியாளை மனதாண்ட திருவாலவாய் உடைய சோமசுந்தர சொக்கநாத பாண்டிய மன்னன் பராக் பராக் பராக்.
அரவிந்தனை பற்றி அறிமுகம் என்ன தேவையே இல்லை. ரொம்ப அது என்ன சொல்ல, அரவிந்தா அரவிந்தா அப்படின்னு தான் நான் கூப்பிடுறது. ஒரு பெரிய மகன். எனக்கு இந்த வருஷம் வந்து அரவிந்தனுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா சில பொம்மைகள் ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை மட்டும் இருக்கும். ஆனால் அது எங்கே கிடைக்கும், எப்படி வந்து அவங்களெல்லாம் அப்ரோச் பண்ணுறது அப்படின்லாம் தெரியல. ஸோ அரவிந்தன் வழியாக தான் நான் 2 வருஷமாக, போன வருஷம் வந்து லக்ஷ்மி வாங்கினேன். இந்த வருஷம் வந்து கூடுதலாக 4-5 பொம்மை ஆயிடுச்சு இந்த வருஷம். இதெல்லாம் அரவிந்தன் மூலமாக தான் லலிதாம்பிகை ராஜராஜேஸ்வரி வந்ததாக இருக்கட்டும், சரஸ்வதி லக்ஷ்மிக்கு அதே டைப்பில் சரஸ்வதி இந்த வருஷம் வந்தா. அப்புறம் வெளியில் துர்க்கை பார்த்துருப்பீங்க, துர்க்கையெல்லாம் அரவிந்தன் மூலமாக தான் நான் வாங்கினது. ஸோ இந்த மாதிரி டால்ஸ் வந்து இந்த வீட்டில் இருக்கணுன்றது ஆசை. ஆனால் எனக்கு இது வரைக்கும் சோர்சிங் தெரியாது. எனக்கு குழந்தையோட, நான் அரவிந்தன்ட்டே சொன்னேன் ஒரு தடவை, குழந்தையோட மனநிலையில் தான் நான் இருப்பேன் அரவிந்தா. எனக்கு என்னென்னா வீட்டிலேருந்து குழந்தை வந்து என்ன ஆசைப்பட்டு போகும், ஒரு கார் வாங்கலாம் பைக் வாங்கலான்னு போகும். அங்கே பார்த்தா ஒரு ஹெலிகாப்டர் இருக்கும், ஏன் ஜேசிபி வண்டி இருந்ததுன்னா கூட அதையும் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வரும். இதெல்லாம் என்கிட்ட வேணும் வேணும்னு கேட்டு அது போன பர்பஸையே மறந்து 4 எக்ஸ்ட்ரா வாங்குறதோ அல்லது 40 எக்ஸ்ட்ரா வாங்குறதோ வாங்கிட்டு வரும். அதோட ஒர்த்தோ வேல்யூவோ அது எதுவுமே தெரியாது. அந்த மனநிலையில தான் இந்த வீட்டில் எல்லா பொம்மைகளையும் நான் சேர்த்துருக்கேன். நான் குவாலிட்டிலாம் பார்த்து இப்படி அப்படின்னு மேபி அந்த தெய்வங்கள் வரணும்னு ஆசைப்பட்டு வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். அரவிந்தனுடைய ரிவ்யூ வந்து இந்த தடவை கேட்கணும்னு எனக்கு ஆசை. இன்னொன்று நன்றியும் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த முக்கியமான கலெக்ஷன்ஸை எல்லாரும் மெய்மறந்து ரசித்தாங்க அரவிந்தா.
சிவ சிவா. ம்.
இதுக்கு முன்னாடி தான் இந்த இடமே கிட்டத்தட்ட உன்னோட அமைப்பில் உள்ள கொலு டால்ஸா, உன்னோட குவாலிட்டி கொலு டால்ஸாக வச்சு பண்ணியிருக்கோம்.
சிவ சிவ சிவா.
ஸோ ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஏன்னா இந்த வீடியோ மூலமாக நிறைய பேர் கேட்குறாங்க எங்கே வாங்கினீங்க எங்கே வாங்கினீங்கன்ட்டு. அரவிந்தன் மூலமாக தான் வாங்கினேங்கிறத நான் சொல்லிக்கிறேன். சொல்லுப்பா, எப்படி இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸு?
கண்டிப்பா. கண்டிப்பா. நீங்க சொன்னது போல கொலு அப்படின்னு சொல்லும் பொழுது நல்ல அழகழகான பொம்மைகளை நாம வச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதுவும் கொலு பிரியர்கள் வீட்டில் இருக்க வேண்டிய பொம்மைகள்னு சிலது இருக்கு. அதனால தான் வந்து என்னோட நண்பர் ஒருத்தர் சொல்லுவார், அரவிந்த், நாம வந்து ஒரு 500 600 பொம்மைன்னு வச்சுக்கிறத விட ஒரு 10 பொம்மை இருந்தாலும் அது பார்க்க ரொம்ப அழகா நேர்த்தியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக
அதனால தான் இந்த மாதிரி பொம்மைகள் நீங்க சொன்னது போல அந்த கலைஞர்களுடைய கைகளுக்கு வந்து இந்த நேரத்துல நாம வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி அழகழகான பொம்மைகளை வந்து பண்ணி தர்றதாகட்டும், அதை நம்ம அழகா வருஷம் வருஷம் டிஸ்பிளே பண்றதுக்கு ஆண்டாண்டு வரணும் அந்த பொம்மைகள். இப்போ நாளைக்கு உங்களோட பேரனோ பெயர்த்தியோ வரும்பொழுது இது எங்க பாட்டியோட பொம்மை, இது எங்க தாத்தாவோட பொம்மைன்னு சொல்லும் பொழுது ஒரு நல்ல குவாலிட்டியில இருந்தாதான் அது வந்து அந்த பரம்பரைக்கு அது வந்து போகும்.
கண்டிப்பாக
அதனால தான் வந்து அதுவும் நீங்க அது இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்க எனக்கு இது வேணும், எனக்கு இந்த கமலலட்சுமி மாதிரியே எனக்கு கமல சரஸ்வதி வேணும், நானும் அந்த வருஷம் பண்ணேன்.
கண்டிப்பாக. ஆமாம், சரஸ்வதி. ஆமாம்
பண்ணும் பொழுது அதுக்கேற்ற மாதிரி அது அமைஞ்சது.
ஆமாம்.
அந்த கலைஞருக்கும் இந்த நேரத்துல நன்றி சொல்லணும். நீங்க சொன்னது போலமா.
நீங்கள் சொன்ன மாதிரி இதில் இன்டர் பண்ணுறதுக்கு சாரி அரவிந்தா, இதில் வந்து இன்னைக்கு நினச்சி கொடுத்து ஆர்டர் கொடுத்து 2 நாளில் வாங்குறதோ இல்லை 2 வாரத்தில் வாங்குறதோ கிடையாது. லிட்ரலி 1 வருஷம் 2 வருஷம் காத்திருந்து தான் நமக்கு இந்த மாதிரியான பொம்மைகள் கிடைக்கும். அதையும் இங்கே நான் சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பா. அது நிறைய பேர் கேட்கும் பொழுது நம்மளால அவங்களுக்கு பண்ண முடியாம போச்சு.
படம்.
ஏன்னா இந்த பொம்மைகள் வருஷத்துக்கு ஒரு 10 அல்லது ஒரு 15 தான் பண்ண முடியும்.
ஆ
ஏன்னா அந்த டைம் டேக்கிங் அப்படிங்கிறது ரொம்ப எடுக்கும். ஏன்னா நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னது போல அந்த ஸ்கெலட்டன்லாம் உருவாக்கணும்.
ஆமாம் ஆமாம். அங்கே தண்ணி இருக்காப்பா? Thanks. ம் சொல்லுப்பா.
அது சொன்னது போல ஸ்கெலிட்டன்லாம் உருவாக்கணும், அதுக்கப்புறம் அந்த பொம்மை காயணும், நிறைய வேலை இருக்கிறதுனால அது டைம் டேக்கிங் ப்ராசஸ் தான். அதனால் நீங்க பொறுமையா இருந்து வாங்கிக்கிட்டீங்க, அவ்வளோ.
இருந்து நான் அதை தான் சொல்கிறேனே, இந்த வருஷமே ஆர்டர் பண்ணாதான் அடுத்த வருஷத்துக்கு கிடைக்கும்.
ஆமா,
அது நான் தேர்ந்தெடுக்கும் போது சாய்ஸஸே நம்ம கையில் வந்து பிக்சர்ஸோ அப்படிலாம் எதுவுமே இருக்காது.
எதுவும் இருக்காது.
நம்ம வந்து இது வேணும், இந்த அம்பாள் எனக்கு இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளா ஒன்று சொல்கிறோமே தவிர மோல்டு எது அவைலபிளோ அதுலேருந்து தான் நம்ம இது பண்ண முடியும். அதுக்கு பிக்சர்ஸே ரெஃபரன்ஸ் கிடையாது. நீங்கள் பிக்சர் அனுப்புங்க, நான் பார்த்து எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் நமக்கு அது நல்லபடியாக வரும்ன்ற அடிப்படையில் தான் அதெல்லாம் நம்ம பண்ணுறோம். சொல்லு, நிர்விக்னலட்சுமி இல்லத்தோட கொலு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது?
கண்டிப்பா. நான் முக்கியமா சொல்லணும்னா இந்த அனுமனை பத்தி தான் நான் வந்து சொல்லணும். ஏன்னா கண்ணை பறிச்சவரு அவர் தான் இந்த வருஷம். அதுவும் நீங்க சொன்னது போல அவர் வந்து சிவபெருமானை நோக்கி ஆழ்ந்த தியான கோலத்துல இருக்கிறது அது ரொம்பவே அழகா இருந்தது.
நோக்கி தியான கோலத்தில் இருக்காரு
எனக்கு அவரை பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் இங்க பதியணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. எல்லாருமே வந்து ஹனுமன் அப்படின்னு சொன்னதுமே ராமதாசன், ராமபக்தன் அப்படின்னு தான் வந்து நம்ம எல்லாருமே சொல்லிடுவாங்க.
அப்படின்னு. சிவஸ்வரூபம் தானே அவரு.
ஆமா, அவர் வந்து வாயு புத்திரன், வாயு சுரூபம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆ
அவர் வந்து ராமபக்தன் தான் அப்படின்னு.
ம்
ஆனா கம்பன் வந்து ஒரு இடத்துல வந்து ரொம்ப அழகா ஒரு இடத்த வந்து முடிச்சு போடுறாரு கம்பராமாயணத்துல. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு அதை பார்க்கும் பொழுது அதுதான் தோணுச்சு. ஏன்னா ராமரோடு சேர்த்து சீதையும் தான் அவருடைய நெஞ்சத்துல இருக்கா.
இருக்கா? ஆமாம்.
அவர் வந்து எது வரைக்கும் ராம பக்தன் அப்படின்னா, இப்போ அவர் ராம பக்தன் தான், அவருக்கு ராமர் தான் தெய்வம். எது வரைக்கும் அப்படின்னா சீதையை பார்க்கிற வரைக்கும் தான் அவருக்கு ராமர் தெய்வம்.
ம்
சீதையை பார்த்த பிறகு ராமர் தெய்வம், சீதை பெரும் தெய்வம் அப்படின்னு கம்பர் வந்து பதிவு.
ஆ அப்படியா சொல்றாரு.
அது அனுமனே தன்னுடைய வாக்கால சொல்றாரு. அவர் சொல்லின் செல்வர் அல்லவா.
ஆ
அவர் வந்து இதுக்கு போயிட்டு சிறை இருக்கிற அசோகவனத்துல சிறை இருக்கிற சீதையை போய் பார்க்கிறார். பார்த்துட்டு சீதையினுடைய பேராற்றலை அங்க புரிஞ்சுக்கிறார். சீதம்மாவை பார்த்து அவர் ஒரு வார்த்தை கேட்கிறார். எனக்கு இந்த அனுமனை பார்க்கும் பொழுது அதுதான் சொல்லணும் உங்ககிட்ட, உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு சொல்லணும். சீதம்மா கிட்ட பேசுறார். அதுதான் சுந்தரகாண்டம். ஏன்னா சுந்தரனாகி அவர் தேவியோடு உரையாடி அந்த காண்டத்திற்கு சுந்தரகாண்டம் அப்படின்னு தான் பேர்.
ஆமாம். Very nice.
சீதையோடு உரையாடுறார், சீதையினுடைய பெருமைகளை எல்லாம் தெரிஞ்சுக்கிறார். அவர் சொல்றாரு, ஏனம்மா உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் இந்த நேரத்துல, உங்களுக்கு நான் மகன் மாதிரி, என் தோள்ல ஏறி உட்காருங்க, இப்பவே உங்களை நான் கூட்டிட்டு போயிடுறேன், சுவாமி கிட்ட கொண்டு போய் சேர்த்துடுறேன் அப்படின்னு செஞ்சிருக்கலாம் தானே, சீதை பண்ணிருக்கலாம்.
ம் செஞ்சிருக்கேன்.
அப்ப சீதை கேட்டா, நீ குட்டி குரங்கா இருக்கியே, என்னை நீ தூக்கிட்டு போயிடுவியா அப்படின்னு. அம்மா, நான் பார்க்க தான் குட்டி குரங்கு, ஆனா என் எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பேரருளால் நான் பேருருவம் தாங்குவேன்னு சொல்லிட்டு பேருருவம் தாங்கி நிற்கிறாராம். இதை பார்க்கும்போது எனக்கு அதுதான் ஞாபகம் வந்து.
பேருருவம் தாங்கி நின்னாராம். அப்ப அந்த அம்மா சீத்தம்மா குனிஞ்சு நிமிந்து பாக்குறாங்களாம், கழுத்து வலியே வந்துருதான். மகனே ஆஞ்சநேயா அடங்கு அப்படின்னு சொன்னதும் அவர் அடங்கி மறுபடியும் சின்ன குரங்கா பக்கத்துல வந்து நின்னாராம். தோளை தட்டி சீத்தை சொன்னாளா, நீ எனக்கு பையன் மாதிரி, நான் உன் தோள்ல ஏறி வந்துடலாம், தப்பு ஒன்றும் இல்லை. ஆனா என்னால முடியாம நான் இங்க உட்காந்துருக்கேன்னு நீ நினைச்ச பத்தியா, அதுதானப்பா தப்பு. நான் நினைச்சேன்னா இந்த இலங்கையையும் என்னை கட்டி போட்டு வச்சிருக்கிறான்னு நீங்கெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க பார் ராவணன், அவனையும் ஒரு சொல்லால் சுட்டு விட்டு வர என்னால் முடியும். அல்லல் மாக்கல் இலங்கையதாகுமோ, எல்லை நீத்த உலகங்கள் யாவும் என் சொல்லினால் சுடுவேன். அது தூயவன் வில்லின் ஆற்றலுக்கு மாசென்று வீசினேன்.
வாவ்!
என் பெருமான் இருக்கிறார் பார் ராமச்சந்திரமூர்த்தி, அவர் வில்லுக்கு அந்த ஆற்றலுக்கு மாசு, பெருமானுக்கு மாசு இல்ல, வில்லுக்கு மாசு இல்ல, வில்லின் ஆற்றலுக்கு மாசு என்று தூக்கி போட்டு உக்காந்துருக்கண்டா, நீ போய் ராமச்சந்திரமூர்த்தியை வர சொல்லுன்னு அவர் அசந்துட்டாராம்.
அவரோட வில்லுனால தான் முடியணும். மாசு. ம். வர சொல்லு.
சொல்லின் செல்வரையே இந்த அம்மா வாயடக்க வச்சுட்டாங்களாம்.
Very nice.
அவர் அங்கிருந்து பறந்து வந்து கண்டேன் சீதையைன்னு குதிக்கிறார். எல்லாத்தையும் சொல்றார்.
ஆ.
கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு, ராமா நீ எனக்கு தெய்வம் அப்படின்னாராம். அதுதான் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டியப்பா, இப்ப ஏன்பா சொல்ற? இல்ல இல்ல, நீ எனக்கு தெய்வம், என் அன்னை சீதை எனக்கு பெரும் தெய்வம் அப்படின்னு ராமனை தெய்வமாகவும் சீதையை பெரும் தெய்வமாகவும் ஆஞ்சநேயர் வந்து ஆக்கினார்.
<laughs> வாவ்! அதான் சொல்றேனே, சக்தி வழிபாட்டுல இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் தான் ரொம்ப எப்ப பாரு எனக்கும் தோணும்.
ஆமா
வலப்பாகம்னு சொல்லுங்களேன். ஏன் சிவனுக்கு இடப்பாகம்னு சொல்றீங்க?
ஆமா,
எங்க மீனாட்சிக்கு வலப்பாகத்துல அவர் இருக்காரு.
அத பரஞ்சோதி பதிவு பண்றார்.
ஒரு தடவை நம்ம பேசியிருக்கோம்ல.
கண்டிப்பா அத பரஞ்சோதி பண்ணி பதிவு பண்றார். எல்லாருமே வந்து அம்பிகையை வந்து சிவபெருமானுடைய இடப்பாகம்னு சொல்லுவாங்க. ஆனா பரஞ்சோதி முனிவர் தான் அம்பிகை கைலாசத்துக்கு போய் சுவாமியை நேருக்கு நேர் பார்க்கும் பொழுது கண்டாள் தன் வலப்பாகத்தைன்னு பதிவு பண்ணார்.
வாவ்! அதுதான்.
அதுதான் நம்ம அந்த ராமச்சந்திரமூர்த்தி கோயிலுக்கு போனா கூட நான் என் கண்ணு நேரா சீத்தையை தான் பார்க்கும்.
சூப்பர். சீத்தை தான்.
பேராற்றல் படைத்த பெண்மணி, சாதாரணமான பெண்மணியே அல்ல.
ஆமா. என்ன அழுத்தம் திருத்தமா அந்த வைராக்கியம், அவளோட மென்டல் ஸ்ட்ரென்த் வந்து சூப்பர்ல.
ஆமா, அதெல்லாம் வந்து வார்த்தையால சொல்லவே முடியாது. அதனாலதான் நம்ம எல்லாரும் இந்த காலத்துல இருக்கிற பெண்கள் எல்லாம் கணவனுடைய பெயரை தானே பேருக்கு பின்னாடி போட்டுக்குவாங்க. ஆனா ராமர் தான் தன்னுடைய மனைவி பேரை தனக்கு ஜானகி ராமன், மைதிலி ராமன், வைதேகி ராமன் அவர் தான் அந்த இதையும் கொண்டு வந்தார்.
ஆ. சீதாராமன் இல்ல, ஜானகிராமன், சீதாராமன், மைதிலி ராமன் கொண்டு வந்தார்.
அது வந்து அந்த விஷயத்துல அது முக்கியமா இதை பார்க்கும்போது எனக்கு அதுதான் தோணுச்சு. அவர் வெறும் ராமபக்தன் மட்டுமல்ல, சீதையை பெரும் தெய்வமாக்கி ராமனை தெய்வமாக்கி அப்பேற்பட்ட ஒரு சீதாராம பக்தன் அப்படின்னு சொல்லணும்னு ஆசைப்பட்டது.
சூப்பர். Super, super, super.
ரொம்ப பிரமாதமா இருந்தது.
ரொம்ப சந்தோஷம்.
அதுவும் லலிதாம்பிகையினுடைய அந்த ராஜ தர்பார் ஆகட்டும், தேவி குடிகொண்டிருக்கிற அந்த காட்சி, முக்கியமா கலைஞர்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற மேடை, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கலைஞர்களுக்கு முதல் மேடை அமைவது என்பது மிக மிக அரிது. ஏன்னா ஒருத்தங்க தன்னை அந்த இடத்துல ப்ரூவ் பண்ணாதானே அடுத்தடுத்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது வரும்.
கிடைக்கும், கிடைக்கும்.
அதுவும் சாரதா நவராத்திரி கலைக்கே உரியது.
கலைகளுக்கானது.
அந்த நேரத்துல அந்த இடத்த கொடுத்து வச்சது அப்படிங்கிறது ரொம்ப நன்றி. கலைஞர்கள் சார்பாக உங்களுக்கு பெரும் நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி அரவிந்தா.
உங்க கொலுவுக்கு வந்தது போன வருடம் போலவே இந்த வருஷம் இனி வருஷா வருஷம் வரணும்னு ஆசைப்படுறேன்.
நன்றி அரவிந்தா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி அரவிந்தா.